ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Athira Junction இல் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச சேப்பங்கிழங்கு வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ஆரம்ப காலத்தில் சமையல் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். உடம்புக்கு ரொம்ப தெம்பளிக்கக்கூடிய இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேங்க. சின்ன சின்ன கிழங்காக தான் எனக்கு கிடச்சிச்சு. ஒரு சில நேரத்தில் நல்லா பெருசாக நீளமாகவும் கிடைக்கும். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு முறை நல்லா மண் போக கழுவி எடுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு அவிச்சாலுமே அந்த மண் வந்து ஈஸியாக கிழங்குல ஒட்டிக்கும். அதனால் கவனமாக வாஷ் பண்ணி எடுத்துருங்க. கழுவுன இந்த கிழங்கை குக்கரில் போட்டு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டுருங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கறி மசால் இல்லை கரம் மசால், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக சேர்க்குறவங்களா இருந்தால் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கூட தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை ரெடி பண்ணுங்கள். அதிகமான தண்ணியை உடனே ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளுடைய கிழங்கு நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா சுட சுட இருக்குது. இந்த தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் தோலை மட்டும் நல்லா உரிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உரிச்ச இந்த கிழங்கை கத்தியால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் கட் பண்ண தேவையில்லை. இப்போது இந்த கிழங்கு எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இது ஒரு அரை மணி நேரத்திலிருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் கடாயில் நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு மட்டும் பொரிக்கிறதுக்குரிய எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா மசாலா கிழங்கு மேலே கோட்டாகி இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்ச நேரத்திலேயே அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுலேயே நீங்கள் பொரிச்சு எடுங்க. அப்போ தான் கிழங்கு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி உங்கள் கடாய்க்கு ஏற்ற மாதிரி எத்தனை பீஸ் போட முடியுமோ போட்டு பொரிச்சு எடுங்க. அவசரப்பட்டு முன்னும் பின்னும் பெரட்டாமல் ஒரு பக்கமே நிதானமாக நல்லா வேக விட்டு அதுக்கப்புறம் மறுபக்கம் பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வெந்து வரணும்.
அவ்வளோதான், நம்மளுடைய சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது பருப்பு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட செம டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்லேயும் வச்சு விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.